அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த பயிற்சியில் நாலு மாதமாக பயிற்சி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளத்தில் ஸ்டொமக் பெயின் இருந்துச்சு. அதனால தான் இந்த பயிற்சியில் சேர்ந்தேன். இப்போ வந்து ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. நான் எழுபத்தி மூணு கிலோ இருந்த வெயிட்டு இப்போ வந்து அறுபத்தி மூணு இருக்கேன். எல்லாத்துக்குமே வந்து மிக பிடிச்சது என்னென்னா, பாடி ரெடியூஸ் ஆயிடுச்சுன்னா எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். லீனாக இருக்கிறவங்க அதை ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஃபேட்டாக இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம உடம்பு வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ரொம்ப அழகாக இருக்க, குறைஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளே நம்மளே ஃபீல் பண்ணுவோம். உட்கார்றது, எழுந்திரிக்கிறது, வேகமாக. நான் எப்பவுமே ஆரம்பத்துலேருந்தே நான் சுறுசுறுப்பாக இருப்பேன். எப்பவுமே சின்னதுலேருந்தே அதுக்கு எனக்கு ஜீனில் இருக்கிறது. இப்போ வந்து இன்னும் அதிகமாக சுறுசுறுப்பாக இருக்கேன். அதை நான் நல்லா ஃபீல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இயற்கை ஃபுட்டில் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டது தேங்காய், வாழைப்பழம். நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே கோவிலில் கொடுத்து கொடுத்து பழக்கியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அதை வந்து அப்போதைக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு மறந்துடுறோம், விட்டுடுறோம். கோயிலில் போனால் பொரி பொரிகடலை, தேங்காய், வாழைப்பழம் கொடுப்பாங்க. நம்ம அப்போ சாப்பிட்டுட்டு மறுபடியும் மேலே உணவை போட்டு தள்ளிட்டு இருந்தோம். இப்போ இதுக்கு வந்ததுக்கப்புறம் விழிப்பு நிலையாகி எந்த உணவு சாப்பிட்டா எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத உணர முடியுது. சாப்பாடுன்னு சாப்பிட்டா உடம்பு வந்து வெயிட்டாக ஃபீல் பண்ணுது, மனசு கஷ்டப்படுது. ஆனால் இயற்கை உணவு எடுக்கும்போது மனசு ஆரோக்கியமாக இருக்குது, எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறோம். நம்ம மனுஷன் விரும்புகிறதே சந்தோஷமாக இருக்கிறது தான். ஆனால் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா? இல்லை, உணவே நம்மளை சந்தோஷப்படுத்துது. உணவே வந்து நம்மளை சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வைக்குது. இயற்கையான உணவு எடுக்கும்போது தண்ணீர் தாகங்கிறது குறைவாக இருக்குது. சாப்பாட்டை சாப்பிட்டாலே தண்ணி நிறையா குடிச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நமக்கு தண்ணி நிறையா குடிக்கணும்னு சொல்லி பலர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்மகிட்ட நம்மள்கிட்ட ஒரு தவறான கருத்தை சொல்லிட்டாங்க. நிறைய தண்ணி குடிக்கணும், தண்ணி குடித்தாதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐயாவோட இதுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தாகம் எடுத்தால் தான் தண்ணி குடிக்கணும். இந்த தண்ணி குடிக்கிற முறை கொஞ்சமாக ஊற்றி ட்ராப் ட்ராப்பாக ஊற்றி ஐயா குடிக்கிறத நான் பார்த்தேன் போன ஸ்பீச்சில். இவ்வளோண்டு டம்ளர் வச்சுருந்தார், ஃபோர் ஹவர் பேசினார். ஆனால் அந்த டம்ளர் இருக்கிறது அஞ்சு ட்ராப் விட்டு அதையும் ரொம்ப நேரம் மெதுவாக குடித்தார். அதை பார்த்துட்டு மைண்டில் உள்வாங்கிட்டு நானும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஐயாவோட உணவு வகைகள் வந்து ரொம்ப அற்புதமான ஒன்று. எனக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுக்காக ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் அனைவரும் இதை கேட்குறதோடு இல்லாமல் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணி எல்லாரும் வந்து நம்ம குறைந்த வருடம்தான் வாழ்வோம் அப்படின்ற நம்ப ஒரு எண்ணத்தில் இருக்கோம். ஆனால் மனிதனோட ஆண்டு காலம் நூற்றி இருபது நூற்றி இருபது ஆண்டு காலம் கண்டிப்பாக வாழ முடியும்னு நான் நம்புகிறேன். நான் வாழ்வேன். நன்றி.